வணக்கம். இன்று டிசம்பர் 26 அன்னை மீனாம்பாள் சிவராஜ் அவர்களுடைய பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாள்ல அவருடைய தியாகத்தை போற்றுகிற வகையில அவங்களுடைய வாழ்க்கையை சுருக்கமா ஒரு நினைவேந்தல் உரையாக உங்களோட பேசணும்னு நினைக்கிறேன். வாங்க பேசுவோம். இந்த சமூகத்துக்காக உழைத்த ஆண் தலைவர்களை மட்டும் புகழ்ந்து போற்றுகின்ற இந்த காலகட்டத்துல ஆண் தலைவர்களுக்கு சற்றும் குறைவில்லாம தன்னுடைய பணியை, சமூக சீர்திருத்த பணிகளை மிகச் சிறப்பா செயலாற்றி சமூக மாற்றத்திற்காகவும் உழைக்கும் மக்களுக்காகவும் பெண்களுக்காகவும் பெண் தலைவர்களும் உழைத்திருக்கிறார்கள் என்பதை பதிவு செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் என்னை போன்றவர்களுக்கு இருக்குன்னு நான் நம்புறேன். அந்த அடிப்படையில தான் இன்றைக்கு அன்னை மீனாம்பாள் சிவராஜ் அவர்களுடைய வரலாறை உங்களோட பகிர்ந்துக்கணும், பேசணும்னு நான் நினைக்கிறேன். அன்னை நாகம்மை, மணியம்மை, பட்டியலின சமூகத்தை சார்ந்த கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன், தென்னகத்து அன்னை தெரேசான்னு சொல்லக்கூடிய வீரம்மாள் போன்ற தலைவர்கள் சீர்திருத்த இயக்கங்கள்ல பங்கேற்று அவங்க உழைச்சிருக்கிறாங்க, கடமையாற்றிருக்கிறாங்க. ஆனா அந்த பெண் தலைவர்கள் தேர்தல் அரசியல்ல பங்கெடுத்தார்களா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. அவங்க இயக்கத்தோடு அவங்களுடைய பணியை நிறுத்திக்கிட்டாங்க. சமூக சீர்திருத்த பணி செய்வது, கருத்துக்களை பரப்புவது, பெண்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது, போராடுவது என்கிற அளவுல அவங்களுடைய அரசியல் இருந்தது. ஆனா அவங்க அரசியல் அதிகாரத்தோட தொடர்பு கொண்ட பணியாற்றினார்களான்னு கேட்டா கிடையாது. ஆனா அரசியல் அதிகாரத்தோடு தொடர்பு கொண்டு ரெண்டு முக்கிய பெண்கள் தமிழகத்துல கோலோச்சி இருந்தாங்க. ஒண்ணு மீனாம்பாள் சிவராஜ், இன்னொருத்தவங்க சத்தியவாணி முத்து அவர்கள். பழமைவாதங்களும் மதங்களும் புரையோடி இருக்கின்ற இந்த இந்திய சமூகத்துல சாதி வேற்றுமைகளும் அதிகமாக இருந்த அந்த காலகட்டத்துல பட்டியல் சமூகத்துல ஒரு பெண் வாழ்வதுங்கிறதே மிகப்பெரிய காரியம் அன்றைக்கு இருந்த சூழல்ல. அப்போ இந்த சூழல்ல பல தலைவர்களினுடைய முயற்சியால சீர்திருத்த இயக்கங்களினுடைய தொடக்கத்தினுடைய விளைவாக தன் முன்னோர்கள் கல்வியாளராக இருந்த காரணத்தினால இயல்பாவே அன்னை ஒரு துணிச்சல் மிக்க பெண்ணாக அன்னை மீனாம்பாள் சிவராஜ் அவர்கள் இருந்திருக்கிறார். அன்னை மீனாம்பாள் சிவராஜ் அவர்களினுடைய தாத்தா வள்ளல் மதுரை பிள்ளை அவர்கள். அவர் ரங்கூன்ல ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு வியாபாரியா இருக்கிறாரு. இன்னைக்கு சொல்ல போனா ஒரு தொழிலதிபர். அப்போ வணிகர் விக்டோரியா, மதுரை மீனாட்சி அப்படிங்கிற ரெண்டு லான்ச்சுகள் அவருக்கு சொந்தமா இருந்திருக்கு. மதுரை பிள்ளை குறிப்பா அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா சென்னையில வேப்பேரி இருக்கு இல்லையா, அந்த பகுதியில பெரும்பான்மையான இடங்கள் இவருக்கு சொந்தமா தான் இருந்திருக்கு. யாருக்கு? வள்ளல் மதுரை பிள்ளைக்கு சொந்தமா தான் இருந்திருக்கு. அதுக்கு ஆதாரங்கள் நிறைய தரவுகள் இருக்கு. அரண்மனை போன்ற ஒரு வீட்டுலதான் அவர் வாழ்ந்து இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தன்னை பற்றி புகழ்ந்து பாடக்கூடிய புலவர்களுக்கு தன்னுடைய நிலங்களை சொத்துக்களை வாரி வழங்கி இருக்கிறார். அதுலயும் குறிப்பா அப்படி அவரு வாரி வழங்கினதுல யார் பலனடைஞ்சா அப்படின்னா முதலியார் சமூகத்தை சார்ந்தவங்க தான் அதிகமா பயனடைஞ்சிருக்கிறாங்க. இவரை பற்றி போற்றி புகழ்ந்து பாடணும்னு கொடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு வேப்பேரி அதை சுற்றி உள்ள சொத்துக்களின் தாய் பத்திரத்தை ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னா நான் சொல்றது நிச்சயமா இருக்கும், மதுரை பிள்ளையினுடைய பெயர் இடம்பெற்றிருக்கும். ஏன்னா இந்த தகவலை பதிவு செய்யணும் அப்படின்னு நான் நினைச்சேன் அப்படின்னா பட்டியலின சார்ந்தவங்களுக்கு சென்னையில ஆளுமையா இருந்தாங்க, பட்டியலினத்தை சார்ந்தவங்க சென்னையில ஆளுமையா இருந்தாங்க அப்படின்னு பட்டியலின மக்களுக்கு யாரும் பிச்சை போடலன்றதுக்காக சுட்டி காட்டுறதுக்காக அடுத்த தலைமுறைக்கு இந்த தகவல்லாம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மேற்கோள்களை, இந்த வரலாற்று உண்மைகளை இங்க சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கேன். ரங்கூன்ல இன்டர்மீடியட் படிச்சுட்டு தன்னுடைய திருமணத்துக்காக 16 வயசுல திரும்ப சென்னைக்கு வந்தாங்க அன்னை மீனாம்பாள். அதன் பிறகு தன்னுடைய அத்தை மகனான தந்தை சிவராஜ் அவர்களை திருமணம் செய்துக்கிட்டாங்க. அப்போதுல இருந்தே ரெண்டு பேரும் அவங்களுடைய இறக்குற தருவாய் வரைக்கும் சமூக பணிகளை செய்துகிட்டே இருந்திருக்கிறாங்க. மக்களுடைய விடுதலைக்காக பாடுபட்டிருக்காங்க. அதுலயும் குறிப்பா சைமன் குழு வருகையை ஆதரிச்சு பேசி 1928 தன்னுடைய பொது வாழ்க்கையை தொடங்கி இருக்கிறாங்க அன்னை மீனாம்பாள் சிவராஜ் அவர்கள். அன்றைய காலகட்டங்கள்ல தந்தை பெரியார் அவர்களோடு பல்வேறு கூட்டங்கள்ல பல்வேறு திருமண நிகழ்ச்சிகளை கலந்துகிட்டு மக்கள் மத்தியில விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவங்க வந்து மிகப்பெரிய உரைகளை நிகழ்த்தி இருக்கிறாங்க. மிகப்பெரிய பேச்சாளரா இருந்திருக்கிறாங்க. அந்த நேரத்துல வந்து திரு ராஜாஜி அவர்கள் பிரதமரா இருந்த சமயம் தமிழ்நாட்டுல இந்தி திணிப்பு தீவிரமா இருந்ததுன்னு எல்லோருக்கும் தெரியும். அப்பதான் சென்னை தியாகராயர் நகர்ல அந்த கூட்டம் நடந்திருக்கு. சென்னை இன்னைக்கு டி நகர் சொல்றோம் இல்லையா, அங்க கூட்டம் நடந்திருக்கு. அந்த கூட்டத்துல முதல் முதலா இந்தி எதிர்ப்பு போரை குதிரையில வந்து தொடங்கி வச்சிருக்கிறாங்க அன்னை மீனாம்பாள் சிவராஜ் அவர்கள். அதே போல வரலாற்றுல தந்தை பெரியார் அவர்களுக்கு பெரியாருன்னு பட்டம் அளித்த பெருமை அன்னை மீனாம்பாள் அவர்களை தான் சார். அன்னை மீனாம்பாள் அவர்கள், அம்மா அன்னை நாராயணி அம்மா, டாக்டர் தர்மம்மா, இவங்க எல்லாம் ஒண்ணு கூடி பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? காந்தியாருக்கு வந்து மகாத்மான்னு பட்டம் கொடுத்துட்டு கூப்பிடுறாங்க. நம்ம மக்களுக்காக இவரு பெண்களுக்காக எல்லாவற்றிலும் முன்னின்று பாடுபடுற நம்ம ஈவேராவுக்கு எதனா ஒரு பட்டம் கொடுக்கணும், பட்டம் கொடுத்து தான் இனிமே கூப்பிடணும் அப்படின்னா அந்த பெண்கள் எல்லாம் கூடி முடிவு செய்யறாங்க. அப்பதான் பெரியாருன்னு கூப்பிடணும்னு முடிவு செய்யப்பட்டது. யாரால? அந்த பெண்கள் முன்னெடுத்த முன்னெடுப்புனால. 1938 சென்னையில நடந்த பெண்கள் மாநாட்டுல பெரியாருங்கிற பட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. பெரியாருக்கு பட்டம் கொடுத்ததை என் வாழ்நாளில் ஒரு முக்கிய நிகழ்ச்சியா நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி நீதி கட்சியோட பவழ விழா மலருக்கு அளித்த பேட்டியில சொல்லி இருக்கிறாங்க அன்னை மீனாம்பாள் சிவராஜ். இதுல சந்தேகம் இருந்தா அதுல போயிட்டு சரி பார்த்துக்கலாம். பெரியாருக்கு பெரியாருன்னு பட்டம் கொடுத்ததுல முக்கியமானவங்க யாரு? அன்னை மீனாம்பாள் சிவராஜ் அவர்கள். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சில பெரியாரியவாதிகள் பெரியாருக்கு பட்டம் கொடுத்தவங்கள பட்டியல 10ஓட 11 அன்னை மீனாம்பாள் சிவராஜ் அவர்களை சொல்றாங்க. சிலர் அதை கூட சொல்ல மாட்டாங்க. நம்மள மாதிரி ஆட்கள் ஏன் சொல்லலன்னு கேள்வி கேட்டதுக்கு அப்புறமா இப்ப சமீபத்துல சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்படி மீனாம்பாள் சிவராஜ் அவர்களை சில பெரியாரியவாதிகள் மறைக்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, பட்டியல் சமூகத்தின் வரலாற்று திருப்புகளை செய்யறாங்க அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதே போல மும்பையில இருக்கிற பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களோட வீட்டுல இவங்க போய் சந்திக்கிறாங்க. தன்னுடைய கணவர் தந்தை சிவராஜ் அவர்களுடன் கலந்துகிட்ட போது அப்போ பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களே கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேருக்கும் விருந்து சமைச்சு பரிமாறி இருக்கிறார். இப்போ பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் எப்போதும் அன்னை மீனாம்பாள் சிவராஜ் அவர்களை தன்னுடைய தங்கையினே வந்து சொல்லியிருக்கிறார். பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் சிவராஜ் அவர்கள் மீது ரொம்ப மிகுந்த மரியாதை வச்சிருந்திருக்கிறார். அப்போ அன்னை மீனாம்பாள் அவர்களோ பொது வாழ்க்கையில அப்பவே அவங்களுக்கு ஒரு கருத்து இருந்தது. அது என்னன்னா, திராவிடர்கள் ஆதி திராவிடர்களோட ஒன்றிணைய மாற்றாங்க அப்படின்னு தீவிரமா சொல்லியிருக்கிறாங்க. திரும்பவும் சொல்றேன், திராவிடர்கள் ஆதி திராவிடர்களோட ஒன்றிணைய மாற்றாங்க அப்படின்னு அப்பவே அவங்க அந்த கருத்தை சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு அவங்க சொன்னதுதான் இன்னைக்கும் நடந்துகிட்டு இருக்கு.
என்ன ஒரு வித்தியாசம், ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்கிறோம்னு பேசவே மாட்டாங்க. திராவிடர்கள்கிட்டயே வந்து வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அப்போ திராவிடர்கள் ஆரியர்கள் என்ன சொல்றாங்களோ அதற்கு கீழ்ப்படிந்து தான் போவாங்க இந்த திராவிடர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக மீனாம்பாள் சிவராஜ் அவர்களுக்கு திராவிடர்கள் மீது இப்படிப்பட்ட ஒரு கருத்து இருந்திருக்கிறதை இங்க நான் பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கேன். அந்த நேரத்துல அன்னை மீனாம்பாள் வகித்த பதவிகளை சொல்றேன். அவங்க எத்தகைய ஆளுமையோடு இருந்தாங்கன்னு நமக்கு புரியும். 6 வருஷம் கவுன்சிலரா இருந்திருக்காங்க, 16 வருஷம் கௌரவ மாகாண நீதிபதியா இருந்திருக்கிறாங்க, 6 வருஷம் தணிக்கை குழு உறுப்பினரா இருந்திருக்கிறாங்க, 9 வருஷம் சென்னை மாகாண ஆலோசனை குழு உறுப்பினரா இருந்திருக்கிறாங்க, சென்னை நகர ரேஷன் ஆலோசனை குழு உறுப்பினராகவும் இருந்திருக்கிறாங்க, 13 வருஷம் சென்னை பல்கலை செனட் உறுப்பினரா இருந்திருக்கிறாங்க. போருக்கு பின் புனரமைப்பு குழு அப்படிங்கிறதுல அவங்க முக்கியமான பங்கு வகிச்சிருக்கிறாங்க. நெல்லிக்குப்பம் பாரி கம்பெனி தொழிலாளர் தலைவரா இருந்திருக்கிறாங்க. தாழ்த்தப்பட்டோர் கூட்டுறவு வங்கியினுடைய இயக்குனரா இருந்திருக்கிறாங்க. 6 வருஷம் அண்ணாமலை பல்கலைக்கழக செனட் உறுப்பினரா இருந்திருக்கிறாங்க. சென்னை கூட்டுறவு வீட்டு வசதி சங்க இயக்குனராகவும் செயலாற்றி இருக்கிறாங்க. விடுதலை அடைந்த கைதிகள் நலச்சங்க உறுப்பினராகவும் இருந்திருக்கிறாங்க. காந்தி நகர் மகளிர் சங்க தலைவராகவும் இருந்திருக்கிறாங்க. சென்னை அரசு மருத்துவமனையில ஆலோசனை குழு உறுப்பினராகவும் இருந்திருக்கிறாங்க. அடையார் மதுரை மீனாட்சி மகளிர் விடுதி நடத்துனராகவும் இருந்திருக்கிறாங்க. அதன் பிறகு லேடி வெல்லிங்டன் கல்லூரி தேர்வு குழு தலைவராகவும் இருக்கிறாங்க. அப்ப இதுல நான் விடுபட்டது எத்தனையோ இருக்குன்னு தெரியல. சொன்னதுக்கு சொல்லி முடிக்கும் போதே மூச்சு இறைக்குது எனக்கு, சொல்லி முடிக்கும் போதே மூச்சு இறைக்குது. அப்போ இத்தனை பதவிகளிலும் சிறப்பாக பணியாற்றி இருக்கிறாங்கன்னா அவங்க எவ்வளவு சவால்களை சந்திச்சிருப்பாங்கன்னு வியக்க வைக்குது இன்னைக்கு திரும்பி பார்க்கும்போது, படிக்கும்போது. இன்னைக்கு என்னமோ பட்டியலின மக்களை நாங்க தான் கல்வி கொடுத்தோம், அரசியல் கொடுத்தோம், முன்னுரிமை கொடுத்தோம்னு வளரிக்கிட்டு இருக்கிறாங்க சிலர். எங்களுக்கு தகுதி இருந்தது, வெள்ளைக்காரங்க எங்களுக்கான வாய்ப்புகளை கொடுத்தாங்க, அதை நாங்க பயன்படுத்திக்கிட்டோம். ஆனா அது அத்தனையும் இந்த கொள்ளைக்காரர்களால் சாத்தியப்படலை என்பதைங்க இங்க வலுவா பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். உண்மையிலே அன்னை மீனாம்பாள் அவர்கள் பெருமைக்குரிய ஒரு போற்றுதலுக்குரியவராக தான் இந்த மண்ணுல வந்து இருந்தாங்க, வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. சர்வசாதாரணமா பல தலைவர்களோட அவங்க உட்கார்ந்து பேசுற புகைப்படங்கள்ல இன்னைக்கு ஒரு சிலதை படிக்கும் போது, புத்தகங்களை பார்க்கும் பொழுதும் நமக்கு ஆச்சரியமா இருக்கு. தந்தை சிவராஜ் அவர்களே ஒரு பெரிய தலைவர். அவருக்கே அரசியல்ல பல முடிவுகளை எடுக்கிறதுக்கு ஆலோசனை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குறிப்பா அன்னைக்கு ஆதி திராவிட பெண்கள் மத்தியில அன்னை மீனாம்பாள் சிவராஜ் அவர்கள் ரொம்ப செல்வாக்கா இருந்திருக்கிறாங்க. அப்போ தன் கணவரோடு பெண் விடுதலைக்காக தொடர்ந்து களமாடி இருக்கிறாங்க. சில தகவல்களை நம்முடைய மறைந்த தலைவர் ஐயா சொல்லின் செல்வர் சக்தியார் அவர்கள் அவருடைய வாழ்க்கை வரலாறு புத்தகத்துல பதிவு செய்திருக்கிறார். என்னன்னா, மீனாம்பாள் சிவராஜோட கூட்டத்துக்கு அவங்க அப்பா பேசுறதுக்காக அவரை கூட்டிட்டு போவாராம். அதுவும் அடிச்சு கூட்டிட்டு போவாராம் அவரை. அதெல்லாம் நினைவுபடுத்தி அவருடைய புத்தகத்துல அவர் எழுதியிருக்கிறார். அப்போ இதெல்லாம் படிக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆணாதிக்கம் கோலோச்சிய காலகட்டத்துல வளர்ச்சி அடையாத பட்டியலின மக்களுக்கு எந்த விழிப்புணர்வும் இல்லாத காலகட்டத்திலேயே அரசியல் நடவடிக்கைகள்ல ஒரு பெண் ஈடுபடுவதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கே முடிய மாட்டேங்குது. அப்போ மிகச்சீரிய பெண்ணியவாதியா இருந்த அன்னை மீனாம்பாள் அவர்களின் முழக்கமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பெண்களின் விடுதலை தான் ஆண்களினுடைய விடுதலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பெண்களினுடைய விடுதலையிலிருந்து தான் ஆண்களுடைய விடுதலை இருக்கு அப்படின்னு ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்கிறாங்க. அன்னை மீனாம்பாள் அவர்கள் நவம்பர் 30 1992 அவங்க இந்த மண்ணுலகை விட்டு அவங்களுடைய உயிர் பிரிஞ்சிருக்கு.
என்னை போன்றவர்களுக்கு என்ன வருத்தம்னா, இப்படி ஜாம்பவான்களா பெண் ஆளுமைகள் இருந்த காலகட்டத்துல நம்முடைய ஆண் தலைவர்கள் எல்லாம் பெண் தலைவர்களை அங்கீகரித்து அவர்களுக்கான எல்லா வாய்ப்புகளையும் கொடுத்து பெண் தலைவர்களை அதிகாரத்துல அமர வைக்கும் அளவுக்கு அவர்களை வளர்த்தெடுத்திருக்கிறாங்க, வாய்ப்புகளை வழங்கியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல பெண் தலைவர்களாக இருக்கட்டும், போராளிகளா இருக்கட்டும், யாருமே அன்னை மீனாம்பாள், அன்னை சத்தியவாணியை தாண்டி பெரிய அளவுல ஆட்சி அதிகாரத்துக்கு போகிறதுக்கான முயற்சி கூட பண்ணல. திமுகவோ அண்ணா திமுகவோ சாதி இந்துக்கள் இருக்கக்கூடிய கட்சிகள் தலித் பெண்கள் ஆளுமைகளாக அங்க வரவே முடியாது. ஒருவேளை அங்க வந்தாலும் அடிமைகளா தான் இருக்க முடியும். அப்படி அடிமையா இருக்கிறதுக்கு நிறைய சம்பவங்கள், நிறைய நபர்கள் இன்னைக்கு நமக்கு உதாரணமா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. காங்கிரஸ்ல மரகதம் சந்திரசேகர் அம்மா இருந்தாலும் கூட அவங்களுக்கான உரிய அங்கீகாரம் பெரிய அளவுல இங்க இல்லையே. கடந்த 20 வருஷமா தலித் அரசியல்ல விழிப்புணர்வு பெற்று இருக்கிற இந்த காலகட்டத்துல, நிறைய பெண்கள் படித்து வருகின்ற இந்த காலகட்டத்துல, அரசியல் புரிதல் இருக்கின்ற இந்த காலகட்டத்துல, பொது அரசியல்ல தலித் பெண்களுக்கு வளர்ச்சி இருக்கவோ அதிகாரம் இருக்கவோ வாய்ப்பே இல்லாம தானே இருக்கு. பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் சித்தாந்தத்தில் இயங்கி கொண்டிருக்கிறவங்க, பெரியாரிய சித்தாந்தத்தில் இயங்கி கொண்டிருக்கிறவங்க, நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, பெண்கள் அதிகாரத்திற்கு வரணும், அவர்களை வளர்த்தெடுக்கணும் அப்படின்ற எந்த சிந்தனையோ உணர்வோ பரந்துபட்டு இல்லாம இருப்பதுதான் ஒரு வேதனையா இருக்கு. பட்டியலின பெண்கள் பெரிய அளவுல தேர்தல் அரசியல்ல இன்னைக்கு வரைக்கும் ஜொலிக்க முடியாம தானே இருக்காங்க. மெஜாரிட்டியா பெண்கள் வரவே முடியல, பெண்கள் வரவே முடியல, அதுலயும் தலித் பெண்கள் வரவே முடியாத ஒரு சூழ்நிலை தானே இருக்கு. இன்னைக்கு அம்மையார் சிவகாமி அவர்களை வந்து உதாரணமா எடுத்துக்கலாம். இருந்தாலும் அரசியல் களத்துல பெரிய அளவுல அவங்களால அதிகாரத்துல நிலைக்க முடியல. ஏன்னா அவ்வளவு நெருக்கடிகள் இருக்கு. இன்னமும் ஜனநாயக தன்மையோடு பட்டியலின இயக்கங்கள் நிறுவப்படணும். நிறுவப்படலைங்கிறது உண்மைதானே. கட்சிகள் உருவாகணும் ஜனநாயக தன்மையோட. ஜனநாயக தன்மையோட அந்த இடத்துக்கு நகர்த்தப்படலையோன்னு என்னை போன்றவர்களுக்கு ஒரு வருத்தம் இருக்கு. பல இயக்கங்கள்ல கட்சிகள்ல பட்டியலின பெண்கள் உழைக்கிறாங்க. அவங்க எல்லாம் பொதுவெளியில தெரியறதே கிடையாது. அவங்களுக்கான வாய்ப்புகள் இங்க கொடுக்கப்படுறதே கிடையாது. எம்எல்ஏவோ எம்பி ஆன வாய்ப்புகள் கொடுக்கப்படுறது இல்ல. பட்டியலின பெண் தலைவர்களாக வளர்வதை நம்முடைய சகோதரர்களே ஜனநாயக தன்மையோட அணுகல அப்படிங்கிற ஒரு வேதனையான செய்தி என்ன அப்படின்னா, பாபா சாஹிப் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டவர்கள், தந்தை பெரியாரை ஏற்றுக்கொண்டவர்கள் ஜனநாயக தன்மையோடு அணுகல பெண்களினுடைய ஆட்சி அதிகாரத்தை. சமத்துவத்தோடும் இல்ல, சகோதரத்துவத்தோடும் இல்லைங்கிறது தான் உண்மையில உண்மையா இருக்குல்ல. யதார்த்தம் அப்படித்தானே நமக்கு உணர்த்துது. அப்படி இருந்த எத்தனையோ பட்டியலின பெண் ஆளுமைகள் வளர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க ஒருவேளை நீங்க ஒத்துழைப்பு கொடுத்திருந்தா. இந்த விஷயத்த நியாயமான முறையில விவாதிக்கிறதுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த முரண்பாடும் கிடையாது. ஆனா விவாதிக்கப்படணும். பெண்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு போகணுங்கிற தலைப்புல விவாதிக்கப்படணும். ஆனா என்னன்னா விவாதிக்கவே நம்ம தயங்குறோம் அப்படிங்கிறதான் என்னுடைய நீண்ட நாள் கேள்வியா இருக்கு. அரசியல் களத்துல பெண்களுக்கு என்ன பிரச்சனை, அவர்களால் ஏன் அரசியல் களத்துல ஜொலிக்க முடியல, ஏன் சமூக சீர்திருத்த இயக்கங்கள்லயே அவங்க நின்னுடுறாங்க, அந்த சமூக சீர்திருத்த இயக்கங்கள்ல கூட பெண்களால இப்போ வந்து ஜொலிக்க முடியல, அவங்களுடைய செயல்பாடுகளை முன்வைக்க முடியல, அந்த பெண்கள் ஏன் முன்னிறுத்தப்படலை? பெண் விடுதலையே மானுட விடுதலைன்னு பாபா சாஹிப் அம்பேத்கர் சொல்லி இருக்கிறார், தந்தை பெரியார் சொல்லி இருக்கிறார். நம்முடைய நோக்கம் எல்லாம், நம்முடைய லட்சியம் எல்லாம் ஆணும் பெண்ணும் சமமாக இருக்கணும், அரசியல்ல பங்கேற்கணுங்கிறதான். பெண்களே குறைவா இருக்கிற இந்த காலகட்டத்துல, பெண்களே அரசியல்ல பங்கெடுக்கிறது ரொம்ப குறைவா இருக்கிற இந்த காலகட்டத்துல பெண்கள் பொது வாழ்க்கைக்கு வருவதை, அரசியலுக்கு வருவதை ஊக்கப்படுத்த இங்க ஆட்களே இல்லாம இருக்கிறோம். ஆட்களே ரொம்ப குறைவுதான்.
தன் முயற்சியோட வருகிற பெண்களை ஆதரிக்கிறது கிடையாது பட்டியலின பிரதிநிதி ஆண்கள், ஊக்கப்படுத்துறதும் கிடையாது, அவர்களுக்கான உதவிகளை செய்யறது கிடையாது. இப்படியான நிலைமை தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இது நீண்ட நாளா எனக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. இதனாலதான் நிறைய பெண்கள் அரசியலுக்கு வர மாட்டாங்க. ஏன் இவ்வளவு நெருக்கடிகளை நானே சந்திச்சிருக்கிறேன். ஒரு கட்சியில இயங்கும் போது, பொது வாழ்க்கையில, கட்சியை தாண்டி பொது வாழ்க்கையில இயங்கும் போதும் இவ்வளவு நெருக்கடிகளை நானே சந்திச்சிருக்கிறேன். நம்முடைய அரசியல்ல வேறங்கிறது யாருக்கும் புரிய மாட்டேங்குது. இது நமக்குள்ள சண்டை போடுறது கிடையாது, இது ஒரு போராட்ட அரசியல். நாம அடைய வேண்டிய இலக்குங்கிறது வேற. ஆக ஒற்றுமையில்லா குடும்பம் ஒருமிக்க கெடும் என்பார்கள். அது போல ஒரு குடும்பமோ ஒரு சமுதாயமோ ஒரு தேசமோ முன்னேற்றம் அடைய வேண்டுமானா ஒற்றுமை ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத இங்க சொல்லிட்டு, இது போல அரசியல் சமூகம் சார்ந்த வேறொரு செய்திகளோடு உங்களோடு நான் பேச வருகிறேன். நான் உங்கள் பவானி இளவேனில். இது வாய்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி. நன்றி.